வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். ஒருத்தர் உள்ளூரில் வேலை செய்வாரா வெளியூரில் வேலை செய்வாரா அப்படிங்கிறத வந்து வாழ்வாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா வெளியூரில் வாழ்வார். ஸ்திர ராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா உள்ளூர்லேயே வந்து தொழில் பண்ணுவார், வேலைக்கு போவார். உபயராசியில் பிறந்திருந்தார் அப்படின்னா உள்ளூர்லேயும் வெளியூர்லேயும் மாறி மாறி இருப்பார். இது இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல எந்த லார்டு இருக்காரோ அதை வச்சு நம்ம வந்து உள்ளூரில் வேலை செய்கிறாரா வெளியூரில் வேலை செய்கிறாரா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஜென்ம லக்னம் வந்து சரராசியாக இருக்கணும். அந்த லக்னத்தில் நிற்கிறவன் சரராசி கிரகமாக இருக்கணும். சர கிரகத்தை ஸ்திர கிரகம் பார்க்க பிறந்த இந்த ஜென்மத்தில் வந்து பாக்கியவானாக இருப்பான்னு ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற நூல் சொல்லுது.
हाँ हाँ, लो लो लो। फाइल लेके ऐसे ही रहो, ज्वाइन मत करो, ऐसे बोल।
இந்த மாதிரி
हाँ हाँ हाँ।
அதாவது அப்புறம் லக்னா லாடு, அதாவது என்சான் உடம்புக்கு சிரசே பிரசா பிரதானம்னு சொல்லுவாங்க, தலை தான் முக்கியம். அந்த மாதிரி லக்னாதிபதி, ஒரு லக்னம்னு உங்களுக்கு ஒன்று இருக்கும், அதனுடைய லார்டு வந்து லா அப்படிங்கிற போட்டிருக்க இடத்துல இருந்து வலது பக்கமாக எண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆறு அல்லது எட்டு அல்லது பன்னெண்டாம் இடத்துல இருந்தவங்க சரீரம் நொந்து பாடியில் ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி லக்னாதிபதி இருந்த வீட்டோட லார்டு இருக்கார்ல, அவரை சனி பார்த்தாலும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்னு சொல்லி ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற நூல் சொல்லுது. அந்த லக்னாதிபதினு ஒருத்தர் சொன்ன பார்த்தீங்களா, அவர் பலம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்து கேந்திரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருந்தால் நோயாளியாக இருப்பாராங்க. அதே மாதிரி லக்னாதிபதி வந்து பலம் இல்லாமல் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் நோய் உள்ளவராக இருப்பான்னு சொல்கிறாங்க. இது வந்து அஸ்ட்ராலஜி டிப்ஸுங்க. அப்போ லக்னம் லார்டு இருக்காங்கல்ல, பாவ கிரகத்தோடு சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் கோபம் உள்ளவனாக இருப்பானா, கோபம் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
अब पहले लंच कर लेते हैं, फिर ही चेंज करेंगे।
बच्चों को बुला लो।
லக்னத்தில் வந்து சுபகிரகங்கள் இருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டவன்
खा लिया तो खा लिया।
தைரியவான், சுகவானாக இருப்பான்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. அதாவது இந்த லக்னத்தை சனி பார்த்தது அப்படின்னா தன்னை விட வயது முதிர்ந்த பெண்ணை அடைவான் என்று தொடர்பு வச்சுக்கோ அப்படின்னு ஜாதக பாரிஜாதகம் நூல் சொல்லுது.
फोटो रह गया ना। नहीं वन, हाँ जंप भी है।
ஒரு லக்னத்தில் மூன்று பிளானட்ஸ், அது நல்ல பிளானட்டோ கெட்ட பிளானட்டோ இருந்தது அப்படின்னா, லக்னத்தில் மூன்று சுப கிரகங்கள் இருந்தார் அப்படின்னா தனவானாக இருப்பான், ராஜாவாக இருப்பான். லக்னத்தில் மூன்று பாவ கிரகங்கள் இருக்கு, எந்நேரம் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருப்பான்னு சொல்லுதுங்க சாஸ்திரங்கள் சொல்லுது, நான் சொல்லலைங்க.
तो इसमें हर्षिता लेगी ना।
இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஹாரஸ்கோப்பை பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு என்கிட்ட ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தாலும், ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் nine nine five two six one five six four nine என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலே இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனி நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.